முன்னூறு கோடியில் உல்லாச பங்களா! உதயநிதியும் டியர் தம்பியும் அடித்த கூத்து! துருவி துருவி கேள்வி கேட்ட அமலாக்கத்துறைக்கு துருப்புச் சீட்டை எடுத்து போட்ட vasakan. உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு பறந்த அதிர்ச்சி ஆதாரம். வணக்கம் நண்பர்களே. தற்போது டாஸ்மாக் ஊழல் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் திமுக புள்ளிகளை எப்படியேனும் கட்டம் கட்டியே தீர்வது என்கிற வேகத்துடன் அமலாக்கத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. அதன் காரணமாகவே vasakan மட்டுமின்றி அடுத்தபடியாக டாஸ்மாக் துறையின் முக்கிய நிர்வாகிகளான சங்கீதா, ராம துரைமுருகன் உள்ளிட்ட பலரை நோக்கி விசாரணையை விரிவுபடுத்தியுள்ளார்கள். முக்கியமாக இந்த வழக்கில் உதயநிதியின் உறவினர் ஆகாஷ் மற்றும் டியர் தம்பி ratheesh ஆகிய இருவரும் கிடைத்துவிட்டால் இதன் பின்னணியில் உள்ள மொத்த ஊழல் ரகசியமும் அமலாக்கத்துறைக்கு கிடைத்துவிடும். ஆனால் தாங்கள் சிக்கினால் மிகப்பெரிய ஆபத்தாகிவிடும் என்பதற்காக அமலாக்கத்துறை களமிறங்கியதுமே ஆகாஷ், ratheesh இரண்டு பேருமே துபாய், லண்டன் போன்ற வெளிநாடுகளுக்கு ஓட்டம் பிடித்து விட்டார்கள். அதோடு நான் சொல்லும் வரை நீங்கள் சென்னை பக்கம் தலை காட்டவே கூடாது என்று அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் தரப்பிலிருந்து எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டுள்ளதாம். குறிப்பாக உதயநிதியை பொறுத்தவரை டியர் தம்பியான ரத்தீஷை எல்லா டீலிங்கிற்கும் பயன்படுத்தியுள்ளார். டாஸ்மாக்கில் அடித்த பணத்திலிருந்து ஒரு உல்லாச பங்களா வாங்கியுள்ளார். அதில் குடி குடித்தனம் என்று ஜாலி பண்ணியுள்ளார்கள். சினிமா துறை அம்மணிகளுடன் அந்த பங்களாவில் தான் அடிக்கடி மிட் நைட் மசாலா சீன்கள் எல்லாம் ஓடியுள்ளது. அது தவிர மணி லாண்டரிங் விவகாரத்தில் இந்த ரத்தீஷின் பின்னணியில் ஒரு டீமை வைத்துதான் பிளாக் மணியை எல்லாம் ஒயிட் மணியாக்கி வந்திருக்கிறார் உதயநிதி. இதற்காக பல நிறுவனங்களுடன் இவர் டீல் வைத்துள்ளார். சமீபத்தில் கூட அது குறித்து உதயநிதியும் ரத்தீஷும் ஷார்ட் செய்துள்ள ஒரு தகவல் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. அதில் அவர்கள் இருவரும் மூவாயிரம் கோடியை ஒயிட் ஆக்கியது பற்றி பேசியுள்ளார்கள். அது மட்டுமின்றி டாஸ்மாக் விவகாரத்தில் விஷாகனிடத்தில் தான் நேரடியாக டீல் வைக்காமல் இந்த ratheesh மூலம்தான் டீல் வைத்திருக்கிறார் உதயநிதி. அதனால் ratheesh ஒருவரை பிடித்தாலே உதயநிதியின் மொத்த ஊழலும் அம்பலத்துக்கு வந்துவிடும் என்பதால் தற்போது ரத்தீஷை தான் அமலாக்கத்துறை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தற்போது திமுக வட்டாரம் டெல்லியில் உள்ள சில முக்கிய அதிகாரிகள் மூலமாக amiithshaவுக்கு தூது விட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது திமுகவை பொறுத்தவரை ஏற்கனவே சென்னை வந்திருந்த போது திராவிட மாடல் ஆட்சியில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக amiithsha வெளிப்படையாக சொன்னதால் இந்த ரைடு விவகாரத்தில் இப்போதைக்கு திமுகவை அத்தனை எளிதில் விட மாட்டார்கள். அதனால் amiithshaவுக்கு நெருக்கமான அதிகாரிகள் மூலம் அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதற்காகவே அவரை சந்திக்க முயற்சிகள் நடக்கிறதாம். ஆனால் amiithshaவோ திமுக குடும்பத்தினர் தன்னை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்கிறார்கள் என்றதுமே தவிர்த்து விடுகிறாராம். அதோடு அமலாக்கத்துறை ரைடு குறித்து என்னிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த யார் தொடர்பு கொண்டாலும் என்னை சந்திக்க எந்த அனுமதியும் கொடுக்காதீர்கள் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டாராம்.
அதன் காரணமாகவே திமுக புள்ளிகள் பலரும் டெல்லியை தொடர்பு கொண்டு இதுவரை எந்த பலனும் கிடைக்கவில்லையாம். அதனால் இந்த டாஸ்மாக் ரைடானது இப்போதைக்கு ஓயாது. இதன் பின்னணியில் நடந்த ஒட்டுமொத்த ஊழலும் அம்பலத்துக்கு வரும் வரை ரைடு மற்றும் விசாரணை நடந்து கொண்டே இருக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. முக்கியமாக டாஸ்மாக் அதிகாரிகளான vasakan மற்றும் சங்கீதாவிடத்தில் நடத்தப்பட்ட விசாரணையில் தங்களுக்கு கிடைத்த சில முக்கியமான ஆதாரத்தை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பியுள்ளதாம் அமலாக்கத்துறை. அதனால் டாஸ்மாக் வழக்கை விசாரித்து வரும் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அடுத்து இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அதில் சம்பந்தப்பட்ட மேலும் சில திமுக புள்ளிகளை அழைத்து விசாரணை நடத்தப் போகிறாராம். இப்படி தங்களுக்கு கிடைத்த மொத்த ஆதாரங்களையும் உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு அமலாக்கத்துறை கொண்டு செல்வதால் அடுத்தடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் வாயிலாகவே திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் தற்போது அமலாக்கத்துறையானது தலைமறைவாக இருந்து வரும் aakash baskaran, ratheesh இரண்டு பேருக்குமே உடனே விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியுள்ளது. அதனால் டாஸ்மாக் துறை மீது ed நடத்தும் இந்த சோதனையானது ஊழல் நடந்ததற்கான மொத்த ஆதாரங்களும் கைக்கு வந்து சம்பந்தப்பட்டவர்களை கூண்டில் ஏற்றும் வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, ரத்தீஷை பிடித்தால் திமுக குடும்பமே காலி, அமலாக்கத்துறை அதிரடி ஸ்கெட்ச், உதயநிதி போடும் புதிய பிளான். திமுகவை பொறுத்தவரை எப்படிப்பட்ட ஊழலை செய்தாலும் அதில் தாங்கள் சிக்கிக்கொள்ளவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு விஞ்ஞான ரீதியான ஊழலை செய்வார்கள். இப்படிதான் கருணாநிதி காலத்திலிருந்தே நடந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது திமுகவின் அடுத்த வாரிசான உதயநிதியோ திமுகவில் உள்ள புள்ளிகளை நம்பாமல் தனது உறவினர், நண்பர்கள் போன்ற நபர்களையே தன்னுடன் வைத்திருக்கிறார். அந்த வகையில் ஆகாஷ், ratheesh மூலமாக பல்லாயிரம் கோடி முதலீடுகளை அவர் இறக்கிவிட்டுள்ளார். இதை கண்டுபிடித்து விட்டதனால்தான் டாஸ்மாக் துறை மட்டுமின்றி உதயநிதியின் பின்னணியில் இருப்பவர்களையும் சேர்த்து ரைடு நடத்தி வருகிறது அமலாக்கத்துறை. குறிப்பாக இந்த ratheesh என்பவர் உதயநிதியின் குரலாகவே ஒலித்து வந்திருக்கிறார். அதனால் அதிகாரிகள் உதயநிதிக்கு கொடுக்கும் மரியாதையை இவருக்கும் கொடுத்து வந்துள்ளார்கள். இப்படி அரசியலில் தான் சம்பாதிக்கும் மொத்த பணத்தையும் தனது பினாமிகளின் நிறுவனங்களில் முதலீடு செய்வதோடு மீதமுள்ள பணத்தை இந்த ratheesh மூலம் வெளிநாட்டு நிறுவனங்களிலும் முதலீடு செய்ய வைத்துள்ளார் உதயநிதி. தன் மீது ஏற்கனவே பல புகார்கள் இருப்பதால் தன்னை அமலாக்கத்துறை ரகசியமாக கண்காணிப்பார்கள் என்பதற்காகவே இது போன்ற எந்த விஷயங்களையும் தான் நேரடியாக செய்யாமல் தனது சார்பில் முதலீடு செய்வதற்காக இந்த ரத்தீஷை உதயநிதி பயன்படுத்தி வந்ததும் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் திமுக வட்டாரங்களில் வெளியாகி இருக்கும் ஒரு செய்தி வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், உதயநிதியின் நண்பர்களை பிடித்தால் திமுக குடும்பத்தையே பிடித்து விடலாம் என்று அமலாக்கத்துறை தப்பு கணக்கு போடுகிறது. அந்த அளவுக்கு உதயநிதி ஒன்றும் முட்டாள் இல்லை. தான் முறைகேடு செய்தால் கூட புத்திசாலித்தனமாக தான் செய்திருப்பார். திமுகவை பொறுத்தவரை ஒரு தவறு செய்வதற்கு முன்பு தப்பிக்க வழி கண்டுபிடித்த பிறகுதான் செய்வதற்கே தொடங்குவோம். அதனால் இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் உதயநிதியை அத்தனை எளிதில் அமலாக்கத்துறை நெருங்கிவிட முடியாது. காரணம், திமுக குடும்பத்தினர் ஊழல் செய்திருந்தாலும் வெளிப்படையாக மாட்டிக்கொள்ளும் அளவிற்கு செய்ய மாட்டார்கள்.
அதனால் இதுபோன்று உதயநிதியின் உறவினர்கள், நண்பர்கள் எத்தனை பேரை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்தாலும் இந்த ஊழலில் உதயநிதி சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை மட்டும் அத்தனை எளிதில் கைப்பற்ற முடியாது. ஆதாரமே இல்லாத அளவுக்கு தான் திமுக எப்போதுமே ஊழல் செய்யும் என்று கூறும் திமுகவினர் டாஸ்மாக் இயக்குனர் விஷாகனிடத்தில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்ற போதும் இப்போது வரை அவர் உதயநிதியின் பெயரை சொல்லி இருக்கவே மாட்டார். அதே போல் அவரது உறவினர், நண்பர்களும் அவரது பெயரை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகவே வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார்கள். அந்த வகையில் டாஸ்மாக் ஊழலில் உதயநிதி சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவரை பிடிப்பது ஒன்றும் அத்தனை எளிதான காரியமல்ல என்று திமுக புள்ளிகளே அடித்து சொல்கிறார்கள். அடுத்த செய்தி, வக்புக் வாரிய விசாரணையில் இந்துக்களை சீண்டிய kapil sipal, உச்சநீதிமன்ற நீதிபதி கடும் ரியாக்ஷன். வக்புக் வாரியத்தில் இஸ்லாமியர்கள் சம்பந்தமில்லாத இந்துக்களின் சொத்துக்களும் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டு வருவதுதான் பெரும் பிரச்சனையாக உள்ளது. இதுகுறித்து தொடர்ந்து புகார்கள் எழுந்து வந்ததினால் தற்போது வக்புக் வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஆனால் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளோ இதற்கு எதிராக மனு தாக்கல் செய்து சீனியர் வழக்கறிஞர் கபில் சிபலை களமிறக்கியுள்ளார்கள். இந்த வழக்கு விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையில் நடைபெற்றது. அப்போது மனுதாரர் வழக்கில் kapil sipal மசூதிகளுக்கு சென்றால் அங்கு யாருக்கும் காணிக்கை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் இந்து கோவில்களில் ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுப்பார்கள். மேலும் மத்திய அரசின் இந்த வக்புக் வாரிய சட்டமானது வக்புக் வாரியத்தின் சொத்துக்களை எந்தவித வழிமுறைகளும் பின்பற்றாமல் கையகப்படுத்தும் வகையில்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களின் வழக்கப்படி வகுப்பு என்றால் அல்லாஹ். அதனால் அவர்களின் கடவுளாகிய அல்லாவுக்கு கொடுக்கப்படுவதை வேறு யாருக்கும் மாற்ற முடியாது. ஆனால் தற்போது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் சட்டத்தை பார்த்தால் வக்புக் வாரியத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொத்தின் மீது யாரேனும் சந்தேகம் எழுப்பினால் அந்த சொத்து உடனே பறிபோகும் நிலை உள்ளது. அதனால் இந்த வக்புக் வாரிய சட்டமானது சிறுபான்மையினரின் உரிமையில் தலையிடும் வகையில் உள்ளது என்று அவர் வாதிட்டார். அதையடுத்து தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் கூறும்போது, இந்த வக்புக் வாரிய சட்டம் என்பது அரசியல் சாசனம் சம்பந்தப்பட்டது. அதனால் வழக்கு வலுவானதாக இல்லாத போது தேவையில்லாமல் அதில் நீதிமன்றம் தலையிடுவதில்லை என்று கூறியவர், வக்புக் வாரிய சொத்து சம்பந்தமாக அவுரங்காபாத்தில் பல்வேறு சர்ச்சைக்குரிய சொத்துக்கள் உள்ளதாகவும் தனது எதிர்ப்பை பதிவு செய்தார்.
பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தை ஒப்படைக்கும் வரை ஆபரேஷன் சிந்தூர் தொடரும். பிரதமர் மோடி அதிரடி அறிவிப்பு. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டு பயங்கரவாத முகாம்களை அழித்த போதும் பாகிஸ்தானிடம் உள்ள முக்கிய தீவிரவாதிகளான ஹபீஸ் சயீத் உள்ளிட்ட இன்னும் சிலர் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே அவர்களை இந்தியாவிடம் பாகிஸ்தான் ஒப்படைக்கும் வரை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடரும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். மேலும் அவர் கூறும்போது, நாங்கள் பாகிஸ்தானுக்கு சிந்து நதி மூலமாக தண்ணீர் கொடுத்தோம்.
ஆனால் அவர்களோ பயங்கரவாதத்தின் மூலமாக எங்களை ரத்தம் சிந்த வைக்கிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மேலும் ராணாவை அமெரிக்காவால் ஒப்படைக்க முடியும் போது பாகிஸ்தானால் ஏன் ஹஜீஸ் சயீத், சாஜித் மிர், ஜாகிர் ரஹ்மான் போன்ற பயங்கரவாதிகளை எங்களிடத்தில் ஒப்படைக்க முடியாது? பயங்கரவாதிகளுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கும் வரை உங்கள் ஒட்டுமொத்த நாட்டுக்கே பாதுகாப்பு கிடையாது. அதனால் ஒழுங்கு மரியாதையாக பயங்கரவாதிகளை எங்களிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று பாகிஸ்தானை எச்சரித்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி.